ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பொரிப்போம். அந்த அச்சு அரிமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரிக்கலாம்ட்டு இருக்கேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு டீஸ்பூன் காணாமாக்கிட்டாங்க. உப்பு போட்டு அடுத்து சிக்கன் பொடி, லைட்டாக கரம் மசாலா போட்டுக்கிறலாம், நல்லாயிருக்கும். போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்கிறோங்க. இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. வாமா வா, திறக்க வா, திற திறக்க வாடி, பூட்டி தாண்டி போட்டிருக்கேன், திறக்கவா. கேட்ட பூட்டி போட்டேன். அரிமா தாத்தாட்ட போனேன் மேலே. இந்த வாரேன் இந்த வாரேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், திறந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவான். அரிமா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல அரிமா உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுடி? ஆமாடி, பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமாடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒன்று ஒன்றா இங்கே. அரிமா சாயங்காலம் என்ன செஞ்சு தர? ம்
பொங்கல்.
பொங்கச்சோரா?
ம்.
பொங்கச்சோறு என்ன? பொங்கச்சோறு செஞ்சு தரவா? ம் ஆ கூலிங்க பொங்கச்சோறு கேட்குறேன். இல்லை இந்த அப்புறமாட்டி செஞ்சு கொடுப்போம். ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். அரிமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை காட்டி தச்சமாவுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு பொரிச்சா போதும், நல்லா சாப்பிடுவாங்க. அதனால சரி இன்னைக்கு செஞ்சு கொடுப்போம் அப்படின்னேன். அங்கே என்னம்மா சாப்பாடு?
சாம்பார் இருக்கு, மஞ்சள் மீன் இருக்கு, முட்டை வச்சிருக்கேன்.
ம் முட்டையே சாப்பிட மாட்டேங்கிறேன். ம் வேணாம், முட்டை சாப்பிட்டாலே தேவையில்ல. முட்டை மீன் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கே இல்லை, நம்மளையும் மறக்க வச்சிருச்சுங்க. எப்படி வைடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே திருப்பி போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சு. பின்னாடி அப்படியே திருப்பி போடுவோம்.
வரட்டும்டா டிவி.
உருளைக்கிழங்கு தான் சின்ன பிள்ளைகளுக்கு முதற்கொண்டு உருளைக்கிழங்கு தான் பிடிக்குது.
போகிறேன், பூனை ஒன்றாலும் போயிடும். கேட்டு அடைக்காம
கதை அடைச்சிட்டு வர வேண்டியதானே.
கதவை அடைக்காம.
நல்லா திருப்பிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வேகுது பற்றியெல்லாம்,
नहीं चाहिए। इसीलिए डी लाया है
நல்லா வேகுது ஃப்ரெண்ட்ஸ்.
जी हाँ, बिल्कुल सही सुना आपने, लाइफ टाइम फ्री सर्विस, यानी सर्विस के
அரிமா அரிமா கண்டிப்பாக தன்ற அரிமா நல்லா சாப்பிடணும் என்ன. ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சாச்சு சூப்பராக. வாங்க சாப்பிடலாம்.